வணக்கம் என் அன்பான உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலாவூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் காவல் தெய்வங்களை நாம் நினைவு கூர்ந்து வழிபடும் ஏழல் இன்று தொடங்குகின்றது. எமது தாயகத்தில் கார்த்திகை பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. செங்காந்தள் மலர்கள் அல்லது காந்தள் மலர்கள் என்று அறியப்பட்ட கார்த்திகை பூக்களுக்கும் பண்டை தமிழர்களின் வீரத்திற்கும் இடையிலான தொடர்பு பற்றிய பார்வைதான் இன்றைய செந்தமிழ் உலாவின் கருப்பொருளாகும். இன்றைக்கு தமிழர்களை பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் சைவர்கள், வைணவர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்று பல சமய பிரிவினராக எமது ஆன்மீக வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் பண்டை காலத்திலே எங்களை மதங்கள் மத ரீதியாக நாங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்னர் எமக்கென்றொரு வாழ்க்கை முறை இருந்தது. எமக்கென்று சில காவல் தெய்வங்கள், எங்களுக்கென்று தனித்துவமான வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கின்றன. இந்த முறைகளிலே முக்கியமான ஒன்றுதான் முருக வழிபாடு. இப்ப நீங்கள் சைவ சமயத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலும் சரி, ஏனைய இந்து மத பிரிவுகள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலும் சரி, இந்த மத பிரிவுகளில் கௌமாரம் என்ற மத பிரிவை தவிர ஏனைய இந்து மத பிரிவுகள் எல்லாத்துலேயுமே வந்து முருகன் வந்து ஒரு சிறு தெய்வமாகத்தான் கருதப்படுகின்றார். கௌமாரத்துல மட்டும்தான் முழு முதல் கடவுளாக கொள்ளப்படுகின்றார். அப்படிப்பட்ட இந்த முருகன் பற்றி நிறைய புராண கதைகள் இருக்கின்றன. இந்த புராண கதைகளை எல்லாம் தொட்டு செல்வது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமல்ல. இந்த புராண கதைகளுக்கு அப்பால் எங்களுடைய சங்ககால இலக்கியங்களிலே வந்து சங்ககாலத்துக்கு முன்னர் எழுதப்பட்டதாக கருதப்படுகின்ற இலக்கியங்களிலே வந்து முருகன் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. அந்த குறிப்புகள்ல அவர் வந்து ஒரு மாபெரும் வீரனாக, இன்று நாங்கள் எப்படி எங்களுடைய வீரர்களை காவல் தெய்வமாக வழிபடுகின்ற மரபொன்றை பேணி வருகின்றோமோ அப்படியான ஒரு மரபு முருகனை மையப்படுத்தி பண்டை காலத்திலே, சங்க காலத்திலே, சங்க காலத்துக்கு முந்தைய காலத்திலே இருந்திருக்கின்றது. சங்க இலக்கியங்களிலே முருகன் பற்றி பல துலங்கப்படாத மர்ம குறிப்புகள் இருக்கின்றன. உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா வந்து இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் வந்து வடதுருவம் அல்லது தென் துருவம், அதாவது ஆர்டிக் அல்லது அண்டார்டிக், இந்த கடல் பகுதிகளில் தான் கூடுதலாக வந்து கடல் வந்து கடலின் மேல் பகுதியிலே பனி உறைந்திருக்கும். அதாவது கடலின் கடலின் மேலே பனிப்பாறைகள், பனிப்பாளையங்கள் இருக்கும் வந்து. ஆனால் பண்டை காலத்திலே வாழ்ந்த தமிழர்களுக்கு தமிழர்களுடைய பகுதிகளிலே இப்படி கடல் இருந்திருக்குமா என்று நீங்கள் கேட்டீங்கள் என்று சொன்னால், எங்களுடைய நில, எங்களுடைய புவியியல் அமைப்பை வைத்துக்கொண்டு நாங்கள் சொல்லுவோம் அப்படியான ஒரு இது இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று. அப்படி என்று சொன்னால் திருமுருகாற்றுப்படை என்று சொல்லப்படுகின்ற சங்க இலக்கியத்திலே பனியால் உறைந்த கடல் உள்ள ஒரு பகுதிக்கு சென்று முருகன் போரிட்டதாக ஒரு பதிவு ஒன்று இருக்கின்றது. ஒருவேளை முருகன் இந்த சண்டையை செய்தது ஒரு கற்பனையாக எழுதப்பட்டிருந்தாலும் கூட இப்படி ஒரு கடல் இருந்தது, அதாவது எங்களுடைய ஈழத்திற்கோ அல்லது தாய் தமிழகத்திற்கோ தெற்காக இருப்பது வந்து, அதாவது எத்தனையோ ஆயிரம் மைல்கள், கடல் மைல்கள் கடந்து போய் நாங்கள் அடைய வேண்டியது வந்து அண்டார்டிகா. அப்ப அந்த அண்டார்டிகாவில தான் இப்படியான இதுகள் வந்து இருந்திருக்கு. அப்ப அவ்வளவு தூரம் வரையும் தமிழர்கள் சென்றார்களா, அது பற்றிய அறிவு தமிழர்களுக்கு இருந்ததா என்பது பற்றிய வியக்கத்தக்க விடயங்களை வந்து முருகன் பற்றிய பதிவுகள்ல இருந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். இன்று எஞ்சி இருக்கின்ற தமிழ் இலக்கியங்கள்ல மிகவும் தொன்மையானது என்று கருதப்படுகின்ற தொல்காப்பியத்தில், இது சங்க இலக்கியம் என்று சொல்லப்பட்டாலும் இதிலே வந்து உள்ள பதிவுகள் இது சங்க காலத்திற்கு முந்தியது என்ற ஒரு உண்மையைத்தான் பலருக்கு உணர்த்துகின்றது. அந்த தொல்காப்பியத்துல ஒரு வரி வருகின்றது, அதை படிக்கிறேன் உங்களுக்கு. சேயோன் மேய மைவரை உலகமும். இதிலே சேயோன் என்று குறிப்பிடப்படுவது முருகனை என்றுதான் வந்து பல தமிழறிஞர்கள் கருதுகின்றார்கள். அதாவது மைவரை உலகம் என்று சொன்னால் வந்து முகில்கள் தொடுகின்ற உலகம். அப்ப அந்த முகில்கள் தொடுகின்ற உலகம் என்று சொன்னால் அது மலையை குறிக்குது. அதை விட சே என்று சொன்னால் குழந்தை. அப்ப முருகன் என்பது குழந்தை ஆனவன் என்ற அர்த்தத்தில் பார்க்கப்படுகின்றது. அப்ப அந்த வகையில வந்து தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படுகின்ற சேயோன் வந்து முருகன் தான் என்ற கருத்து. அதுவும் முருகன் வந்து மலையில் வாழ்கின்ற ஒரு கடவுளாகத்தான் தமிழ் இலக்கியங்கள்ல வேறு ஏனைய இலக்கியங்கள்ல பின்வந்த இலக்கியங்கள்லாம் குறிப்பிடப்படுவதால தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படுகின்ற இந்த சேயோன் என்பது முருகன் என்ற கருத்து தான் வந்து பல அறிஞர்களுக்கு இருக்கின்றது வந்து. ஆனால் ஏனைய தமிழ் இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பெயர்கள்ல அவர் வருகின்றார் வந்து. பெரும்பாலான பெயர், முக்கியமான பெயர் வந்து முருகு, முருகன் போன்ற பெயர்கள் தான் கூடுதலாக அவர் குறிப்பிடப்படுகின்றார். அந்த வகையில வந்து சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னா வந்து தொல்காப்பியத்தில் சேயோன் என்று குறிப்பிடப்படுவது முருகனே கிடையாது, அது சிவபெருமானைத்தான் குறிக்குது என்ற கருத்தும் சிலருக்கு இருக்குது வந்து. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னா வந்து திருவாசகத்துல மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமான ஒரு இடத்துல வந்து சிவன் என்றுதான் விளிக்கின்றார். மாணிக்க வாசகர் என்ன சொல்கின்றார் என்றால், புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இப்ப பலருடைய கருத்து என்னவென்று சொன்னால் வந்து மகன் வந்து ஒருபோதும் தந்தைக்கு உதாரணமாக இருப்பதில்லை, தந்தை தான் மகனுக்கு உதாரணமாக இருப்பார். எனவே முருகனை முன்னுதாரணமாக வைத்து சிவனை வந்து மாணிக்க வாசகர் பாடியிருக்க மாட்டார். எனவே சேயோன் என்று சொல்லப்படுவது சிவனுடைய பெயரைத்தான் இதிலே வந்து அவர் குறிப்பிடுகின்றார் என்று சொல்லியும், அதை விட அவர்கள் இன்னொரு விளக்கம் சொல்கிறார்கள் என்று சொன்னா வந்து புறத்தார் என்று சொன்னா வந்து கடவுளை தேடி வெவ்வேறு வழிமுறைகள்ல வழிபட்டு கொண்டு திரிபவர்களைத்தான் புறத்தார் என்று சொல்றது. அவர்கள் தூரத்தை தேடிக்கொண்டிருப்பார்கள் கடவுளை என்று சொல்லி, அந்த தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சேயோனாக சிவபெருமான் தோன்றுகின்றார் என்ற வகையில அது அவருடைய பேர் என்பது வந்து இவர்களுடைய கருத்து. இதை உண்மையாக்குவது போன்று அடுத்து வரும் வரி சொல்லுது என்னன்னு சொன்னா வந்து கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. அப்ப கரங்குவிவார் உள்மகிழும் என்று சொன்னா உள்ளத்தே கடவுளை எண்ணி வணங்குவார். கடவுள் என்றால் கடவுள். அப்ப அந்த வகையில வணங்குபவர்களுக்கும் அவர் வந்து கோணாகின்றார் என்ற அர்த்தத்துல வந்து இது வெளியில தேடி கடவுளை தேடி அங்கேயெல்லாம் அலைந்து இருந்து வழிபடுபவர்கள் வந்து புறத்தார், தங்களுடைய உள்ளத்திலேயே கடவுளை உணர்ந்து வழிபடுபவர்கள் வந்து உள்மகிழ்வோர் என்று சொல்லி வந்து சிலர் வந்து விளக்கம் சொல்கிறார்கள். அதை விட இன்னொரு வியாக்கியானம் கொடுக்கப்படுகிறது என்னன்னு சொன்னா வந்து சிவன் வசிப்பது கைலாசத்தில், இன்று இருக்கின்ற டிபெட் என்ற இடத்துல தான் கைலாசம் இருக்கின்றது. அப்ப அந்த கைலாசன்றது ஒரு உயர்ந்த மலை. பல மலைகள் மலை உச்சிகளில் வந்து மேகங்கள் நகர்ந்து செல்வதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் மேகங்களை கொண்ட உலகம் என்று சொல்றேன்னு சொன்னா வந்து கைலாசத்தை தான் நாங்கள் சொல்லாம என்றால் அது ஒரு உயர்ந்த ஒரு மலைப்பகுதி வந்து. அப்ப அந்த வகையில வந்து அவர்களுடைய கருத்து தொல்காப்பியத்துல சேயோன் என்று சொல்லப்படுவது முருகனே இல்லை, அது வந்து சிவபெருமானைத்தான் குறிக்குது என்று சொல்லி. ஆனாலும் மாணிக்கவாசகர் எழுதிய இந்த திருவாசகத்துல சிவபெருமானுக்கு இன்னும் வேறு சில பெயர்கள் இருக்கின்றன. உதாரணமாக பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே என்றொரு வரி வந்து வருது. அப்ப சிவபெருமான ஆரியன் என்று சொல்லியும் வந்து மாணிக்கவாசகர் வந்து விளிக்கின்றார். அப்ப ഇതിന്റെ அர்த்தம் வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஆரியன் என்பதல்ல, வந்து அவர் பல வடிவங்கள்ல பலருக்கு தோன்றி அருள் கொடுக்கின்றார் என்பதுதான் மாணிக்கவாசகருடைய அந்த திருவாசகத்தில் எழுதப்பட்ட விடயம் என்று சொல்லி இன்னொரு பக்க வாதம் இருக்குது வந்து. அப்ப அந்த வகையில வந்து எப்படி சேயோன் என்பது சிவபெருமான குறிக்கும் சொல்லாக இல்லாமல் முருகனை குறிக்கும் சொல்லாக இருக்கும் என்று சொல்லி சில அறிஞர்கள் சொல்கின்ற விளக்கம் என்னவென்று சொன்னால் வந்து, அதிலும் குறிப்பாக கந்தபுராணம் எழுதிய கச்சியப்ப சுவாமிகள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், முருகனும் சிவனும் வந்து வெவ்வேறு ஆட்கள் கிடையாது. சிவன் தான் முருகன் என்ற வடிவிலே, மகன் என்ற வடிவிலே வந்து தோன்றி தீயவர்களை அழித்தார் என்று வந்து அவர் சொல்கின்றார். அந்த வகையில பார்த்தோம் என்று சொன்னால், தமிழ் மக்கள் மத்தியில வந்து இந்த சிவலிங்க வழிபாடு நீண்ட காலமாக இருந்திருக்கிறது, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்திருக்கின்றது. அதே நேரத்துல நடுகல் வழிபாடு என்று சொல்லி ஒரு வழிபாட்டு முறையும் சொல்லப்படுகிறது. அதாவது மடிந்தவர்களை வந்து தங்களுடைய மூதாதையர்களுக்கு நடுகல் வைத்து வழிபடுகின்ற முறை. இந்த நடுகல்களை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால், இந்த நடுகல்களுடைய வடிவம் கிட்டத்தட்ட சிவலிங்கத்தை ஒத்த வடிவம் தான் வந்து. அப்ப அந்த வகையில பார்த்தோம் என்று சொன்னா வந்து அந்த சிவ வழிபாடு நீண்ட காலமாகவே எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்திருக்கின்றது. ஆனால் பிற்காலத்துல முருகன் என்று சொல்லி ஒரு வீரன் தமிழ் மக்கள் மத்தியிலே தோன்றி அவர் வந்து ஒரு காவல் தெய்வமாக வடிவம் எடுத்த பின்னர் அவரை வந்து சிவனுடைய வடிவமாக கருதி, அதே நேரத்துல வந்து ஒரு மனித வடிவத்தில் இருந்தவரை வந்து கடவுளாக கொள்ள முடியாதுன்ற வகையில அவரை வந்து சிவனுடைய மகனாக்கி அவரை வந்து பிறகு வந்து இன்னொரு கடவுளாக வழிபடுகின்ற முறை வந்திருக்கிறது என்ற கருத்தும் வந்து ஆய்வாளர்களுக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா வந்து புராண கதைகள்ல முருகன் வந்து மயில்ல போனார் அப்படி இல்லாமல் இருக்கிறது போல சங்க இலக்கியங்கள்ல அவர் யானைகளிலும் போருக்கு சென்றது பற்றிய குறிப்புகள் இருக்குது வந்து. உதாரணமாக நற்றிணையில் பார்த்தீங்கன்னு சொன்னா, முருகு உரல் முன்பொடு கடுஞ்சினஞ்செருக்கி பொருத யானை வெண்கோடு கடுப்ப, அதாவது யானையிலே சென்று அவர் போர் புரிந்தது பற்றிய கதை இருக்குது வந்து. அந்த வகையில பார்த்தோம்னா பண்டை காலத்துல வந்து அரசர்களின் படைகள்ல வந்து 4 படைகள் பிரதானமாக இருக்கும். காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. இதை விட தூசிப்படை என்று சொல்லி இன்னொரு 5ஆம் படையும் இருந்தது. பிறகு கப்பல் படை என்று சொல்லி 6வது படையும் சில மன்னர்களிடம் இருந்தது வந்து. அப்ப அந்த வகையில வந்து யானைப்படையை வச்சிருந்த ஒரு மன்னர்கள் அல்லது ஒரு தலைவன் அல்லது ஒரு பழந்தமிழ் வீரனாகவும் வந்து முருகனை வந்து நீங்கள் வந்து சங்க இலக்கியங்களில் பார்க்கலாம் வந்து. இவ்வாறாக ஒரு மாபெரும் வீரனாக வர்ணிக்கப்படுகின்ற முருகன் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து கடவுளாக மாற்றப்பட்டு விட்டார், அல்லது கடவுளுடைய அவதாரமாக சிவனுடைய மறுவடிவமாக அவர் பார்க்கப்பட்டு சிவனுடைய மகனாக்கப்பட்டு பின்னர் வந்து புராண கதைகளும் உருவாக்கப்பட்டு இன்று வந்து முருகனை மையப்படுத்திய ஒரு சமயம் கூட இருக்கின்றது, கௌமாரம் என்று சொல்லி.
முருக வழிபாடு என்பது வந்து சைவ சமயத்தை பின்பற்றுகின்ற பெரும்பாலான தமிழர்கள் மத்தியிலே இன்று முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் பண்டை காலத்துல முருக வழிபாடு என்பது இப்போது இருக்கின்ற முருக வழிபாட்டை ஒத்ததாக இருக்கவில்லை. இது பற்றி இன்னொரு பதிவில் நாங்கள் பார்க்கலாம். வந்து இதை பற்றி நீங்கள் அறிய விருப்பம் என்றால் திருமுருகாற்றுப்படையை எடுத்து வாசிச்சு பாருங்க. சங்க இலக்கியங்களில் ஒன்றான திருமுருகாற்றுப்படையில முருக வழிபாடு எப்படி இன்றைய வழிபாட்டு முறைகளிலிருந்து வித்தியாசமாக இருந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்ப இதை நான் சொல்வதன் நோக்கம் வந்து இன்றைய முறைகள் பிழை என்று சொல்வதல்ல. வந்து இன்றைய முறைகள் வந்து ஆகம விதிமுறைகள், சைவ சமயத்தினுடைய நெறிமுறைகள், கௌமாரத்தினுடைய நெறிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கின்றது வந்து. ஆனால் பண்டை காலத்துல அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் முருகனை எப்படி பார்த்தார்களோ, ஒரு காவல் தெய்வமாக பார்த்து வழிபட்டார்களோ, ஒரு மாபெரும் வீரனாக, தங்களை காத்த ஒரு தலைவனாக, ஒரு மன்னனாக பார்த்து வழிபட்டார்களோ, அந்த முறைக்கு உட்பட்டதாகத்தான் அவரை வந்து அந்த காலத்து இலக்கியங்களை பெரும்பாலான இடத்துல நீங்கள் பார்க்கலாம். பண்டை காலத்துல வந்து போரை தொழிலாக கொண்ட ஒரு நிலம் இருந்தது என்று சொன்னா வந்து தமிழ் மக்கள் மத்தியில வந்து அது பால நிலம் வந்து. அந்த பால நிலத்தைச் சேர்ந்த மறவர்கள், எயினர்கள், கள்வர்கள் என்று சொல்லப்பட்ட களர்கள், இவர்களெல்லாம் வந்து வழிபட்ட தெய்வம் என்று சொன்னா வந்து கொற்றவை. அப்ப கொற்றவை வந்து ஒரு போர்க்கடவுளாக கருதப்பட்டார் வந்து. திருமுருகாற்றுப்படையில முருகனை எப்படி குறிப்பிடுகின்றார்கள் என்றால் கொற்றவை சிறுவன், அதாவது கொற்றவையினுடைய மகன் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த வகையில வந்து ஒரு போரினுடைய ஒரு அடையாளமாக, ஒரு போர்க்கடவுளாகவும் முருகன் வந்து பார்க்கப்பட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட முருகனுக்கும் செங்காந்தள் மலருக்கும் தமிழர்களுடைய வீரத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி இப்ப நாங்கள் பார்ப்போம். சங்க இலக்கியமான திருமுருகாற்றுப்படையில வந்து 3 வரிகள் வருகின்றன. அந்த வரிகளை இப்போது உங்களுக்கு நான் படித்தளிக்கின்றேன். மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கத்து சுரும்பும் மூசா சுடர் பூங்காந்தள் பெரும் தன் கண்ணி மிலைந்த சென்னியன். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், மரம் ஏறுவதில் வல்ல குரங்குகளும் ஏறுவதற்கு அறியாத வகையில் மிக உயரமாக வளர்ந்து நிற்கும் மரங்களையுடைய மலை பக்கத்தில் வண்டுகளும் மொய்க்க இயலாத அதிக உயரத்தில் மலர்ந்த தீயை போன்ற நிறமுடைய செங்காந்தள் மலர்களால் ஆகிய குளிர்ச்சி பொருந்திய மாலையை தலையில் சூடும் கண்ணியாக அணிந்த திருமுடியை உடையவன் முருகப்பெருமான் என்பதாகும். அப்ப இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா முருகனுடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நீங்க வந்து செங்காந்தல் மலரை காண முடியாது. இந்த சுழற் பூங்காந்தல் என்ற மலரை வந்து அவர் அணிந்திருக்கிறத காண முடியாது. ஆனால் இந்த திருமுருகாற்றுப்படையில சொல்லப்படுற விளக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு தூய்மையான அந்த மலர்களை அவர் அணிந்திருப்பார் என்று சொல்லி வந்து சொல்லப்படுது வந்து. அது ஏன் எங்களுடைய இன்றைய முருகனுடைய படங்கள் வந்து நீக்கப்பட்டது என்பது பற்றிய கேள்வி வந்து இருக்குது. அதில் நாங்கள் எதிர்காலத்தில் என்னென்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கலாம் வந்து. ஆனாலும் வந்து இந்த திருமுருகாற்றுப்படை பற்றிய இந்த செங்காந்தல் பற்றிய விளக்கங்களை எழுதும் அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் வந்து, இந்த செங்காந்தல் மலர் வந்து முருகனுடைய அடையாளமாக இருந்திருக்கின்றது. முருகனுடைய அடையாளமாக மட்டுமல்ல, தமிழர்களுடைய போரினுடைய அடையாளமாகவும், அதாவது ஒரு போர் வீரத்தினுடைய அடையாளமாகவும் இந்த செங்காந்தல் மலர் இருந்திருக்கின்றது என்பதுதான் அவர்களுடைய கருத்து. இதை நிரூபிக்கக்கூடிய வகையில தொல்காப்பியத்துல ஒரு பதிவு இருக்குது. அந்த பதிவை பற்றி நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன் வந்து. வெறி அரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தளும். சரிதானே? இதை நீங்க வந்து தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையியல் பகுதியில பார்க்கலாம் வந்து. போர்களை தொடங்கும் போது எப்படி அந்த போர் முறையை வந்து அதுல வந்து அந்த வெவ்வேறு விதமான விதத்துல சண்டைகள் தொடங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்குது. வஞ்சி, வச்சி, கரந்த, தும்பை, உளிஞ்சி என்று இப்படி இந்த பல போர் முறைகள் அங்கே குறிப்பிடப்படுகிறது. போருடைய கட்டங்கள் வந்து அந்த கரந்தை என்பதை தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கெரில்லா யுத்தம் என்று சொல்கின்றோம் அல்லது கரந்தடி யுத்தம் என்று சொல்கின்றோம். அப்ப அந்த கரந்த என்ற அந்த அதாவது ஒரு பலம் குன்றியவர்கள் தங்களுடைய யுக்திகளை பயன்படுத்தி யுத்தத்தில் வெல்கின்ற ஒரு முறை தான் அந்த கரந்தை போர் முறை. அதுதான் கெரில்லா யுத்தம் என்று இன்றைய நவீன யுத்தத்தில் சொல்வார்கள் வந்து. அப்ப அந்த கரந்தை போர் முறையில ஒரு முக்கியமான ஒரு கட்டம் என்னவென்று சொன்னால், நான் உங்களுக்கு அந்த படித்தளித்த அந்த தொல்காப்பிய குறிப்பில் சொல்லப்படுகின்ற அந்த வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தளம் என்றது. அந்த காந்தல் என்று சொன்னா வந்து அந்த மலரை மட்டும் அது குறிக்கல, செங்காந்தல் மலரை அல்லது கார்த்திகை பூவை மட்டும் அது குறிக்கல. முருக வழிபாட்டில் ஒரு முக்கியமான கட்டம் என்னன்னு சொன்னா வெறியாட்டம் என்று சொல்றது. வெறியாட்டம் என்று சொல்லும் போது வேலன் என்று சொல்லி ஒரு பூசாரி இருப்பார் வந்து. அவர் என்ன செய்வார் என்று சொன்னா வந்து முருகனுக்கும் பேர் வேலன், அவருக்கும் பேர் வேலன். அவர் என்ன செய்வார் என்று சொன்னா வந்து தன்னுடைய களத்துல வந்து செங்காந்தல் மலர்களை அணிந்திருப்பாராம். அணிந்து கொண்டு ஒரு வெறியாட்டம் செய்து, நான் உங்களுக்கு முதல் சொன்னது போல இப்ப இருக்கிற வழிபாட்டு முறைகள்ல இருந்து முற்று முழுதாக வேறுபட்ட முறை அது. அப்ப என்ன செய்வார்கள் என்று சொன்னா வந்து ஆடு ஒன்றை வந்து முருகனுக்கு பலி கொடுப்பார்களாம். இதை நீங்க திருமுருகாற்றுப்படையில பழமுதிர்ச்சோலை என்ற பகுதியில வந்து விரிவாக பார்க்கலாம். அதை நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பார்ப்போம். அப்ப அந்த பலி கொடுக்கும் போது, பலி கொடுத்து விட்டு அவர் என்ன செய்வார் என்று சொன்னாலாம், அந்த அந்த வீரர்களுக்கு சொல்லுவாராம், நீங்கள் இனி போரை தொடங்குங்கோ, அதற்கு பிறகு அவர்கள் வந்து போரை தொடங்குவார்கள் என்று சொல்லி. அப்ப அந்த வகையில வந்து அந்த வெறியாட்டத்துக்கு இன்னொரு பேர் வந்து காந்தல். ஏனென்று சொன்னால் காந்தல் மலர் அணிந்துதான் அந்த போரை அவர்கள் வந்து தொடங்குவார்கள் முருகனை வழிபட்டு வந்து. இப்படி பண்டை காலத்துல வந்து தமிழ் மக்கள் தங்களுடைய மூதாதையராக, தங்களுடைய காவலனாக, காவல் தெய்வமாக, ஒரு மாபெரும் வீரனாக வழிபட்ட அந்த முருகன் என்றவருடைய அடையாளமாகவும், வீரத்தின் அடையாளமாகவும், போரின் அடையாளமாகவும் இந்த கார்த்திகைப்பூ விளங்கி இருக்கின்றது. அதுதான் இன்று எங்களுடைய காவல் தெய்வங்களின் அடையாளமாகவும் திகழ்கின்றது. என் அன்பான உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலா நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் என் அன்பான உறவுகளே.